வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். மஷ்ரூம் வச்சு நம்ம நிறைய ரெசிபி பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பாய் வீட்டு மஷ்ரூம் பூண்டு சேர்த்த ஒரு ரெசிபி. இது மெத்தடே வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் ஒரு முறை வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை அபாரமாக இருக்கும், வாசனை சொல்லவே வேண்டாம், மனம் வந்து அருமையாக இருக்கும். இதற்கு தேவையான பொருள் முதல்ல அரைக்கிறதுக்கு நம்ம பத்து துண்டுகள் வந்து தேங்காய் சில்லு எடுத்துக்கோங்க. ஏழு பல் வந்து பூண்டு, இஞ்சி துண்டு ஏழு, சாம்பார் வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம்னா ஒன்று எடுத்துக்கோங்க, சாம்பார் வெங்காயம்னா பத்து எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய த தக்காளி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து சீரகம் வந்து இதுக்கு முக்கியமான ஒரு அவங்க சேர்க்கிறது வந்து சீரகம். அது வந்து ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் சீரகம் எடுத்துக்கோங்க. மிளகு வந்து இந்த கிரேவிக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் இந்த அரைக்கக்கூடிய பொருள். தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் பெரிய பெரிய துண்டுகளாக நான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை ஒன்று, பத்து பல் வந்து பூண்டு, மலை பூண்டு எடுத்திருக்கேன். அடுப்பை வச்சு வானையில் வச்சுருங்க. ரெண்டு ஸ்பூன் ரீஃபைன் ஆயில் விட்டுருங்க. நான் சொ அரைக்கிறதுக்கு சொன்ன அத்தனை பொருட்களையும் சேர்த்து வடைச்சட்டியில் நீங்கள் வதக்கி கொடுங்க. இதோட இன்னொரு பொருள் வந்து அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதற்கு வந்து வேறு எதுவுமே தேவையில்லைங்க. இஞ்சி துண்டு வந்து நம்ம பத்து துண்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து மெயினாக இதுக்கு வந்து ருசியை கொடுக்கும், வாசத்தையும் கொடுக்கும், ஜீரண சக்தியையும் கொடுக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் ரீஃபைன் ஆயில் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுப்போம். மிளகாய் தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுவும் சேர்ந்து வதங்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் அதை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். அடுப்பை வச்சு வானிலையில் வச்சுட்டு அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. பிரிஞ்சி இலை ஒன்று அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் அதையும் வந்து கட் பண்ணதை சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, பூண்டு, மஷ்ரூம் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நீங்கள் வதக்கலாம். இதுக்கு தக்காளி வந்து அரைக்க தான் பயன்படுத்துகிறோமே தவிர தாளிக்கிறதுக்கு குழம்புக்கும் தக்காளி நமக்கு தேவையில்லை. இந்த மிளகு சீரகம் வந்து இந்த மெத்தடெலாம் ஏற்கனவே நான் வந்து மிளகு கறி வந்து மஷ்ரூமில் போட்டிருக்கேன். அது வேறு மெத்தடு. இவங்க செய்கிறது வந்து பாய் வீட்டில் செய்கிறது வந்து இந்த மெத்தடில் செய்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் சுவையில் இருக்கும். அது வந்து அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு இந்த குழம்பு வந்து கிரேவி, இந்த கிரேவி வந்து அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பாய் வீட்டு சமையல்னாவே வெஜ்ஜு கூட அவங்க வந்து ஒரு மாதிரி அசைவ வாசத்தோட தான் அவங்க வந்து அந்த மசாலாலாம் போட்டு செய்வாங்க. இப்போ வந்து இந்த கிரேவி செய்யும்போது நான் அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டு நான் வதக்கிக்கிறேன். நல்லா வதக்கி கொடுக்கலாம். மஷ்ரூமில் வந்து அந்த மசாலாலாம் சேரும்போது அதை இன்னும் கூடுதல் சுவையே கொடுக்கும். இப்போ நல்லா வெங்காயம் வந்து நிறம் மாற நல்லா வதக்கி கொடுப்போம். இப்போ நல்லா வதங்கிட்டு ஒரு பக்கம் வந்து நான் அரைச்ச விழுதை நான் இதில் சேர்த்துட்டேங்க. பாருங்களேன், இந்த மாதிரி கலரில் தான் குழம்பும் நமக்கு அந்த கிரேவியும் கிடைக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் அனைத்திற்கும் உகந்ததாக இருக்குங்க. சுவை சொல்ல வேண்டாம், அப்படி ஒரு வாசமும் சுவையும் அருமையாக இருக்கும். மிக்சி ஜாரை அலம்பி அந்த தண்ணியை சேர்த்துட்டு கல்லுப்பு வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் கணக்குக்கு எடுத்து நான் கையில் அளந்து போட்டிருக்கேன். இப்போ நல்லா கலந்து கொடுத்து மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. கம கமன்னு வீடே தூக்குற அளவுக்கு மனம் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சோம்பு போட்டு வைப்போம் இல்லைங்களா, இவங்க வந்து சீரகம் வந்து அதிகமாக சேர்ப்பாங்களாம். அந்த சீரகம் ஜீரண சக்தியை கொடுப்பது மட்டும் இல்லை, ஒரு வித நல்ல ஒரு மனம் தரும், சுவையும் கொடுக்கும் என்பதனால் இதில் வந்து நான் கரம் மசாலா சேர்க்கலைங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட கரம் மசாலா நீங்கள் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா சுண்டி கிரேவி பதம் வர நல்லா கலந்து கொடுப்போம். சூப்பராக சூப்பராக அருமையாக பாய் வீட்டு ஸ்டைலில் நம்ம வந்து மஷ்ரூம் பூண்டு சேர்த்த கிரேவி ரெடி பண்ணிட்டோம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்திலும் பிரட்டி சாப்பிட அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை இறக்கி ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு பரிமாறும்போது கொத்தமல்லி தூவி பரிமாறலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.